அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். Welcome to Mister Paper G K channel. தன் வாழ்க்கையவே பறவைக்காகவும் விலங்குக்காகவும் வாழ்ந்தவங்களை பற்றி நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒருத்தர் தன் வாழ்க்கை பறவையோட பறவை வீட்டுக்காகவும் பறவையோட பறவை கூட்டுக்காகவுமே வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனிதர்களும் பறவைகளும் விலங்குகளும் தாவரங்களும் மற்றும் பல உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்க இடம்தான் நாம் வசிக்கிற பூமி. இந்த பரந்து விரிந்த பூமியில், பசுமை நிறைந்த பூமியில், இயற்கை வளம் நிறைந்த பூமியில் அற்புதங்களும் அதிசயங்களும் சுவாரஸ்யங்களும் நிறைந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா உயிருக்கும் அடிப்படை தேவையே இருப்பிடமும் உணவும். இன்றைக்கி என்னோடய வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் நெட்மேன் யார், அவருக்கு அந்த பேர் எப்படி வந்தது, அவருக்கும் பறவைக்கும் இருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடு என்ன, எக்கோ ரூட் ட்ரஸ்ட் எப்படி உருவானது, இதை இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிக்க வாங்க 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 வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் நெஸ்ட்மேனும் இந்தியாவின் பறவை கூட்டு மனிதரனும் அனைவராலும் அழைக்கப்படுவர் தான் Rakesh khatri. Rakesh khatri பன்னெண்டாம் தேதி பதினொன்றாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறக்கிறாரு. பழைய டெல்லியில் இருக்கக்கூடிய சிறிய குறுக்கு சந்தில் வாழ்ந்து வந்தாங்க. அவருடைய வீட்டின் கூரையில் பறவைகள்லாம் கூடு கட்டி வசித்து வாழ்ந்து வந்துச்சான். அவர் ஓடி ஆடி விளையாடுற சின்ன வயசில் பறவைகளெல்லாம் சேர்ந்து கூடு கட்டி வாழ்கிறத பார்க்க பார்க்க சின்ன வயசுலேயே பறவைகளை ஆழமாக நேசிக்க ஆரம்பித்தார். ராகேஷ் காத்ரிக்கு பதினாலு வயசு இருக்கும்போது அவருடைய தந்தை தவறிட்டார். அதனால வறுமையின் காரணமாக வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்தினால ஸ்கூல் முடிச்சிட்டோம். ஸ்கூல் போயிட்டு வந்ததும் வாசனை திரவிய கம்பெனிக்கு அவருடைய ஓய்வு நேரத்தில் வேலைக்கு போக ஆரம்பித்தார். அவர் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் பறவைகள் ஓய்வே இல்லாமல் சோர்வே இல்லாமல் கூடு கட்டுறதை பார்த்துட்டே இருப்பாராம். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது பறவைகளை பிடிச்சி ரக்கைக்கு கலர் கலராக கலர் அடித்து பறக்க விடுவாராம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் செய்கிறது தப்புன்னு அவருக்கு புரிஞ்சாலும் அந்த தப்புக்கு தண்டனை கிடைக்கல. அதுக்கு மாற்றாக என்ன நடந்ததுன்னா, பறவைக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து பறவைக்கு கூடு கட்டுறதே தன் வேலையாக மாற்றிக்கினாராம். வளர்ந்து வரும் நகரத்தினால பழைய கட்டிடங்கள் இருக்கக்கூடிய மூலை முடுக்கில் பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்து வந்துச்சு. இப்போது பழைய கட்டிடங்கள் அழிந்து வர்றதுனால பழைய கட்டிடங்களை விட புதிய கட்டிடங்களோட கட்டிட அமைப்பு வித்தியாசமாக இருக்கிறதுனால பறவைகளுக்கு கூடு கட்டி வாழ்கிறது மிக சிரமமாக இருக்குது.
வளர்ந்து வரும் நகரத்தினால அழிந்து வரும் பறவைகள். இந்த விஷயம் எப்படி நடந்துட்டு இருக்குன்னா, பறவைகள் பொதுவாக பழைய கட்டிடங்கள் இருக்கக்கூடிய மூலை முடுக்குங்களை ப கூடு கட்டி வாழ்ந்து வரும். இப்போது வளர்ந்து வரும் நகரங்களால் பழைய கட்டிடங்கள் அழிந்து வருதான், புதிய கட்டிடங்கள் பெருகி வருதான். பழைய கட்டிடங்களை விட புதிய கட்டிடங்களோட கட்டமைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால பறவைகளால் கூடு கட்டி வாழ்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால Rakesh khatri அவருக்கு ஒரு ஐடியா வருது. என்னன்னா, நாமளே ஒரு கூட்டை செஞ்சு பறவைக்கு வச்சா என்ன, இப்போ எப்படி வீடு கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி நம்ம வாடகை காசு வேணாம், ஆனால் பறவைக்காக ஒரு கூடு கட்டுவோம், அந்த கூட்டில் பறவைகள் வசிக்கட்டுமே அப்படின்னு ஒரு ஐடியா வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு தேங்காய் மட்டையை வச்சு ஒரு பறவை கூடு செய்கிறாரு. அந்த கூட்டில் எதுனா பறவை வந்து உக்காருதான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பறவையும் உக்காரல. அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகிடுது. இருந்தாலும் மனம் உடைஞ்சி போகாமல் அவருடைய முழு முயற்சினால பறவைக்காக ஒரு பறவை கூட்டு நம்ம செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயத்தினால பல புத்தகத்தை படிக்கிறாரு, பல பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பல பறவை கூடுகளை ஆராய்ச்சி செஞ்சு ஒரு பறவை கூட்டை உருவாக்குறாரு. ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி மாதம் பறவை கூட்டை கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த பறவை கூடை உருவாக்க மூங்கிலையும் குச்சிகளையும் கவுரையும் துணியையும் ஒரு சில கிளைகளையும் பயன்படுத்தி உருவாக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வாழ்ந்து வசித்து வந்த மயூர் விகாரி என்ற இடத்துல அவர் வீட்டில் அந்த கூடை வைக்கிறார். வச்ச உடனே அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், அவர் அவர் இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, நீங்கள் ஏங்க பறவைக்காக கூடு கட்டுறீங்க, பறவைக்கோட வீடு பறவையே கட்டிக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்ட பதிலுக்கு அவர் எந்த பதிலையும் சொல்லலை. அவருடைய மனசில் ஒரே விஷயம், வளர்ந்து வரும் நகரத்தினால, அழிந்து வரும் பழைய வீடுகள்னால, தாவரங்கள்னால, வேலிகள்னால பறவை இனமும் அழிந்து வருது. நாம் ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இருக்கோம், அதனால பறவைக்கு ஒரு வீட்டை உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சதுன்னா பல பறவைகளுக்கு நல்ல விஷயமா அமையும்னு சொல்லிட்டு அவர் மனசில் இருக்குது. அவர் வச்சு நாலாவது நாள் ரெண்டு பறவைங்க அந்த கூட்டை தன்னோட வீடாக மாற்றிக்கிச்சு. அதுக்கப்புறம் அவருடைய வீடு தானிய கிடங்கு பக்கத்தில் இருக்கிறதுனால பல கூண்டுகளை செஞ்சு வைக்க ஆரம்பித்தார். இருபதுக்கும் மேற்பட்ட கூண்டுகளை செஞ்சு வைக்க இருபது கூண்டுமே ஹவுஸ்ஃபுல்லாக அங்கே இருக்கக்கூடிய அக்கம் பக்கம் மக்கள் எல்லாருமே வாய் மேலே கையை வச்சு பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷத்தில் அவரை வாழ்த்துனாங்க, பாராட்டினாங்க.
அதுக்கப்புறம் அவரை பற்றின செய்தி ஊர் முழுக்க பரவ, நகரம் முழுக்க பரவ, அங்கே இருக்கக்கூடிய காலேஜ்லேயும் சரி ஸ்கூல்லேயும் சரி அவரை அழைச்சி கௌரவிக்க ஆரம்பித்தாங்க. ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போகும்போதெல்லாம் ஒரு ஒரு பறவை கூட எடுத்துகிட்டு போவாராம். எடுத்துகிட்டு போகும்போது மாணவங்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு பறவை கூட்டை பற்றின முக்கியமான விஷயத்த சொல்லுவார். எப்படி பறவை கூட்டை உருவாக்கணும்னு சொல்லுவார். பறவைகளை எப்படி நம்ம நேசிக்கணும்னு சொல்லுவார். நாம் வாழ்கிற உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிர்களும் எப்படி நேசிக்கணும்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் அவரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழாயிரம் ஸ்கூலும் சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்குறாங்க. அந்த ட்ரஸ்ட்டோட பேர் தான் எக்கோ ரூட் ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட் மூலிமா பல பறவைகளுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. பல லட்சம் பறவை கூடுகளை உருவாக்கி பல பறவைகளுக்கு வீடாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையின் அதிகமாக இருக்கிறதுனால அட்டைப்பொட்டியை வச்சோ மரத்தூளை வச்சோ குச்சிகளை வச்சு ஈகோ ஃப்ரெண்ட்லி கூண்டுகளை உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பல அவார்டுகள் வழங்கப்பட்டிருக்கு. டூ தௌசண்ட் டுவெலில் international green apple award, two thousand டுவெண்ட்டியில் நேஷ்னல் சயின்ஸ் அவார்டும் ஷைனிங் வேர்ல்டு சாம்பியன் அவார்டும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் Sabira social leader of the year அவார்டும், Two thousand twenty த்ரீல ஸ்பேரோ கன்சர்வேஷன் அவார்டும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவருக்கு எர்த் சாம்பியன் அவார்டும் வழங்கப்பட்டிருக்கு. இது இது போல் பலவிதமான அவார்டுகள் அவருக்கு வழங்கப்பட்டு அவருக்கு கௌரவிச்சிருக்காங்க. நம்ம சேனல் சார்பாக நம்ம சார்பாக அவருக்கு மிகப்பெரிய நன்றியையும் ஆதரவையும் தருவோம். பறவைகளை நேசிப்போம், பறவைகளை நேசிப்போம், பறவைகளை நேசிப்போம். இது போல் பல விஷயத்தை தெரிஞ்சுக்க கற்றுக்க மிஸ்டர் பேப்பர் ஜிகே சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.